மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Temple Trails Temple Trails YouTube channel. இன்னைக்கு என்ன விசேஷம்னாக்கா, மைலாப்பூர் மாதவ பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்னைக்கு கோவிலில் பரமபத வாசல் திறந்திருக்காங்க. அந்த பரமபத வாசலில் நாமளும் நுழைவோம். அம்மா எவ்வளோ பெரிய கூட்டம் நிற்குதுடாப்பா. சரி, நாங்கள் தூரக்க இருந்து காட்டுறோம் பரமபத வாசல். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்திருக்கோம். நல்ல கூட்டமாக இருக்குது. ஆமாம், வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நிறைய கூட்டமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் எந்த அளவுக்கு அப்படியே லைனில் நிற்கிறாங்க பாருங்கள். மூலவரை தரிசிக்கிறதுக்கு அவ்வளோ கூட்டம். வாழ்க. இதுதான் சந்தான புஷ்கரணி தீர்த்த சிறப்பு. இந்த கோவில் குளத்தில் குளிச்சாக்கா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாசி மாதம் மக நட்சத்திரத்தன்னைக்கு இந்த கோவிலில் வந்து குளத்துல குளிக்கணும். குளிச்சாக்கா சிறப்பு. இது வந்து பெருமாளோட கோபுரம், உள் கோபுரம், விமானம் அப்படின்னு சொல்லுவோம். அது நல்லா மக்கள் சேவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். Temple Trails எப்பவுமே கோபுரத்துக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபோக்கஸ் அட்டென்ஷன் கொடுப்போம். ஆமாம், டெம்பிள் ட்ரெயில்ஸோட அந்த சின்னமே வந்து கோபுரம்தான். துவஜஸ்தம்பம் கோபுரம், அருள்மிகு மாதவ பெருமாள் கோவில். இது தாயார் சன்னதி. இப் இப்போ இங்கே நாம் பார்க்குறது வந்து ஆண்டாள் சன்னதி. இது ஆண்டாள் சன்னதி. இது வந்து பூவராகர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நம்ம எந்த கோவில்லையும் சந்நிதியை காமிக்கிறது இல்லை. ஆண்டாள் சன்னதி, ஆண்டாள் திருவடிகளே சரணம். மார்கழி மாதம் மாலே மணிவண்ணா பாசுரம். ஆமாம், மின் கோபுரம், பெருமாளோட விமானம், தாயாரோட விமானம், ஆண்டாள் விமானம். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு Temple Trails வியூவர்ஸ்க்கு அருள்மிகு மாதவ பெருமாள் கோவிலினுடைய பிராகாரம், கோபுரம், சன்னதி தரிசனம். இதோ பாருங்க, இப்போ நம்ம ஜஸ்ட்டு வைகுண்ட வாசலை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த சொர்க்க வாசல் வழியாக நம்ம பெருமாளை சேவிச்சுட்டு போகிறது ரொம்ப சிறப்பு. டெம்பிள் ட்ரெயில்ஸ்க்காக எக்ஸ்க்ளூசிவாக வியூவர்ஸ்க்காக நம்ம வைகுண்ட வாசல் அருள்மிகு மாதவ பெருமாள் கோவில்.
நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மாதவர் திருவடிகளே சரணம். வைகுண்ட வாசல், துளசி செடி. எவ்வளோ மூலவரை தரிசிக்கிறதுக்கு எவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்க பாருங்க. பக்தர்கள் பக்தர்கள் குழுமி இருக்கிறார்கள். அருள்மிகு மாதவ பெருமாள் உற்சவர். Temple Trails exclusive. இது ஆஞ்சநேயர் திருவடி சன்னதி. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா புஸ்தகங்கள்லாம் வித்துட்டுருக்கா. நம்ம இப்போ ஆஞ்சநேயரை பிரதட்சணமாக வரோம். அருள்மிகு மாதவ மாதவர் திருக்கோவில், மைலாப்பூர். அருள்மிகு மாதவ பெருமாள் திருக்கோவில்.
வைகுண்ட ஏகாதசி தரிசனம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி திருநாள், மார்கழி மாதம் இருபத்தாறாம் தேதி, ஜனவரி பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி திருவிழாவை முன்னிட்டு மைலாப்பூர் கேசவ பெருமாள் கோவிலுக்கு நம்ம வந்திருக்கோம். Temple Trails வந்திருக்காங்க. ஆமாம், ரொம்ப விசேஷமான தினம் வைணவர்களுக்கு, ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு. இந்த நாளில் நம்ம பெருமாளை சேவிச்சாக்கா நமக்கு வைகுந்த பிராப்தியை கொடுப்பார், மோட்சத்தை கொடுப்பார் பெருமாள். அந்த வகையில் Temple Trails யார் யார் வர முடியாதவங்களோ, தொலை தூரத்தில் இருக்காங்களோ எல்லாருக்காகவும் இந்த வீடியோவை எடுத்து போடுறோம். ஆதி கேசவ பெருமாள் ரொம்ப பழமையான கோவில் மயிலாப்பூரில். அந்த வகையில் இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நாம் கோயிலுக்குள்ளே போய் ஒரு வலம் வந்துட்டு அப்படியே வைகுந்த வாசல் வழியாக வெளியில் வருவோம். எனக்கு கிடைச்ச அந்த அத்தனை புண்ணியமும் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். வாழை மர தோரணத்தோட ரொம்ப சூப்பராக இருக்குது கோயில். உள்ள கோவில் கொடிமரம், கோபுர தரிசனம் ஆச்சு. கோவில் கொடிமரம். சமீபத்தில் தான் இந்த கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் சம்பிரோக்ஷணம் நடந்ததுன்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை நம்ம Temple Trails ரொம்ப எக்ஸ்டென்சிவாக கவர் பண்ணி போட்டிருந்தோம்.
ஆமாம், நல்ல கூட்டமாக இருக்குது. ரொம்ப சூப்பர். பெருமாள் கோவில் ஆதி கேசவ பெருமாள் மயூரவல்லி தாயார் உடனுறை ஆதி கேசவ பெருமாள். துவஜஸ்தம்பத்தை சேவிச்சுக்கோங்க. இது துலாபாரத்துக்காக வச்சிருக்கா பாருங்க. ஆமாம், கோவிலில் பிரார்த்தனையை நிறைவேற்றிக்கிறதுக்கு. இது வந்து திருமடப்பள்ளி. திருமடப்பள்ளி இங்கே மூலவரை தரிசிக்கிறதுக்காக சிறப்பு தரிசனம் ஐம்பது ரூபாய். இது வந்து மயூரவல்லி தாயாரை தரிசனம் பண்ணுறதுக்காக வேண்டி தனி கியூ, தனியாக வரிசையில் நிற்கிறாங்க பக்தர்கள். இது திருமழிசை ஆழ்வார் சன்னதி. நம்ம மயூரவல்லி தாயார் சன்னதி இது. தாயார் சந்நிதியினுடைய முகப்பை சேவிச்சுக்கோங்க. க்ளோஸ்அப்பில் காட்டுறோம். மயூரவல்லி தாயார். இந்த தாயாருக்கு வெள்ளிக்கிழமைகளில் வில்வத்தினால அர்ச்சனை நடக்கும், ரொம்ப விசேஷம். இது பார்த்தீங்கன்னாக்கா சக்கரத்தாழ்வார் சன்னதி. இது வந்து நம்ம உள்ள கருவறையை காட்டலை, மேலே காமிக்கிறேன். சக்கரத்தாழ்வார் சன்னதியும் ரொம்ப விசேஷம் இந்த கோவிலில். இது கோவிலுடைய பின்புற வாசல். இது சக்கரத்தாழ்வார் சந்நிதியினுடைய விமானம். இது பெருமாளோட கோவில் விமானம், சந்நிதி விமானம். இது ஆண்டாள் நாச்சியாரோட சந்நிதி விமானம். இது ஆண்டாள் சந்நிதி, ஆண்டாள் நாச்சியார். சேவிச்சுக்கோங்க. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு கச்சேரி நடந்துட்டுருக்கு. இப்போ சமீபத்தில் நடந்த கும்பாபிஷேகத்தை போது எல்லாமே இந்த இடங்கள்ல தான் யாகசாலையெல்லாம் வச்சுருந்தா. இங்கே வந்து எவ்வளோ சூப்பராக இந்த வர்ணங்களால் சித்திரங்கள்லாம் எழுதப்பட்டிருக்குன்னு பாருங்கள். கோவிலே நல்ல ஜொலிப்பாக இருக்குது. Temple Trails இந்த வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் இந்த கோவிலை வந்து இப்படி காமிக்கிறோம். எல்லாருமே வர முடியாதவங்க, தொலை தூரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் தரிசனம் பண்ணிக்கோங்க. இன்னும் சற்று நேரத்தில் உடனே நம்ம இப்போ வைகுந்த வாசலை அடையலாம். அங்கே வைகுந்த வாசலையும் பெருமாள் ஏழினா வைகுந்த வாசலையும் உங்களுக்கு காமிக்கிறோம்.
இதுதான் ஆதிகேசவ பெருமாள் கோவிலோட பெருமாள் கோவிலோட வைகுந்த வாசல். இப்போ நம்ம இந்த வைகுந்த வாசலை கடக்கிறோம். ரொம்ப புண்ணியமான வாசல் வைகுந்த வாசல். இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் நாம் ஆதி ம திருமயிலை ஆதிகேசவ பெருமாள் கோவில் வைகுந்த வாசப்படியை கடந்து போகிறோம். ரொம்ப விசேஷம். கார்த்தால இந்த கடந்து தான் இந்த பெருமாள் ஏறி இருக்கார். பெருமாளும் ஆழ்வாரும் எல்லாருக்கும் ஒரு நல்ல பலன்கள் கிட்டட்டும் இந்த நல்ல நாளில். இதுதான் கண்ணாடி அறை. கண்ணாடி இதுதான் கண்ணாடி அறை, கோவிலினுடைய கண்ணாடி அறை. கருட வாகனத்தில் ஆதி கேசவ பெருமாள் ஏறி இருக்கார். பக்த கோடிகள் எல்லாரும் சேவிச்சுக்கோங்க. கோவிலுக்கு வர முடியாதவா, தூர தேசத்தில் இருக்கிறவா, ஆதி கேசவ பெருமாள் திருமயிலை கருட வாகனத்தில் வைகுந்த ஏகாதசி அன்னைக்கு சிறப்பு தரிசனம். Temple Trails உங்கள் எல்லாருக்கும் இதை காமிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நாங்களும் நல்லா சேவிச்சோம். பக்தர்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நல்ல நாளில் பெருமாள் எல்லாருக்கும் நல்ல அனுகிரகம் பண்ணணும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திரு கேசவ பெருமாள் மயூரவல்லி தாயார் கேசவ பெருமாள் திருவடிகளே சரணம். இந்த நல்ல நாளில் முதலாழ்வார்கள் மூவரில் முக்கியமானவரும் இப்போ மைலாப்பூர் ஆதிகேசவ பெருமாள், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் இவாளையெல்லாம் மூறு மூன்றாம் திருவந்தாதியில சேவிச்ச பேயாழ்வாரை தரிசனம் பண்ணிக்கோங்க இந்த நல்ல நாளில். இந்த வைகுந்த ஏகாதசி அன்னைக்கு ஆழ்வாரையும் பெருமாளையும் ஒருங்கே தரிசனம் பண்ணிக்கோங்க. Temple Trails உங்களுக்கு இந்த காட்சிகளை காமிக்கிறதுக்கு ஆஹா தீபாராதனை நடக்கிறது சேவிச்சுக்கோங்க. பெருமாளையும் ஆழ்வாரையும் ஒருங்கே நம்ம காமிக்கிறதுல இந்த வைகுந்த ஏகாதசி திருநாளில் ரொம்ப மகிழ்ச்சி.